டிசம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு நூற்று பதினைந்து பயணிகளுடன் சென்ற அந்த ரயில் dhanushkodi கடலுக்குள் அப்படியே காணாமல் போனது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இன்றும் புயல் வீசும் இரவுகளில் dhanushkodi பாலம் அருகே அந்த ரயிலின் சத்தமும் பயணிகளின் கதறலும் கேட்பதாக சொல்லப்படுகிறது. அந்த சபிக்கப்பட்ட இரவின் உண்மை இதுதான். இது போன்ற மர்மங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ManOfMysteryTamil. இந்தியாவின் கடைசி எல்லை dhanushkodi. ஒரு காலத்தில் வணிக நகரமாக இருந்த இந்த இடத்தை ஒரே ஒரு இரவு பேய் நகரமாக, கோஸ்ட் டவுன் மாற்றியது. அதுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு கோரப்புயல். பாம்பன் பாலத்தை கடந்து dhanushkodi நோக்கிச் சென்ற பாம்பன் dhanushkodi பேசஞ்சர் ரயில் ஒரு ராட்சத அலையில் சிக்கி கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டது. அதிலிருந்த ஒரு பயணி கூட உயிருடன் திரும்பவில்லை. இன்று அந்த ஊரே சிதிலமடைந்து கிடக்கிறது. ஆனால் நள்ளிரவு நேரங்களில் இன்றும் அந்த தண்டவாளங்கள் வழியாக ஒரு ரயில் வேகமாகச் செல்வது போன்ற மாய உருவங்களை பார்த்ததாக பல சுற்றுலா பயணிகள் கூறுகின்றனர். அந்த பயணிகள் இன்றும் தங்கள் இலக்கை அடைய முடியாமல் அலைகிறார்களா? dhanushkodi இன்றும் ஒரு மர்மமாகவே இருக்கிறது.